Hi friends, welcome to social team Padhu channel. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு தான் நான் இப்போ வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பரான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாஸ்மதி ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நிறைய பிராண்டில் வந்து நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வச்சுருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு லோக்கல் பிராண்டு, லூஸில் வாங்கின ஒரு பாஸ்மதி ரைஸ். எழுபத்தி அஞ்சு ரூபா ஒரு கிலோன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். நான் கேட்டது என்னென்னா, அரிசி கடைக்கார்கிட்ட இது வந்து நல்லா இருக்குமான்னு. ரொம்ப நல்லாயிருக்கும் மேடம் அப்படின்னாரு. கலரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பழுப்பு கலரும் வெள்ளை கலராக அரிசி இல்லை. சாதாரணமாகவே பாஸ்மதி ரைஸ் வந்து ஒயிட்டாக இருக்காது, இந்த மாதிரி ஓரளவுக்கு பழுப்பு கலராக தான் இருக்கும். அதாவது மஞ்சள் கலந்த தன்மையோடு இருக்கும். இது ரொம்ப இருந்தது. அப்போ நான் கேட்டேன் எப்படி இருக்கும்ன்ட்டு. நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னாரு. நீட் நீட்டாக வருமானு கேட்டேன். நல்லா வரும் அப்படின்னாரு. அரை மணி நேரம் ஊற வச்சுருங்கன்னாரு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கமாக தேவைப்படுற வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொடமிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் க கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுட்டேன். ஈவன் பச்சை மிளகா கூட அன்றைக்கி நம்ம வீட்டில் இல்லை. ஸோ இஞ்சியும் பூண்டையும் நான் வந்து நசுக்கலை, பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம், அப்புறம் பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இவ்வளோ தான் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு இந்த மசாலா சாமானை போட்டுட்டேன். ஆக்சுவலாக மார்னிங் தான் நான் இதை பண்ணுறேன். ஏன்னா லஞ்ச் கட்டணுன்றதுக்காக டைம் ஆகிடுத்து சட்டுன்னு செய்யறதுக்கு. சரி இந்த பாஸ்மதி ரைஸ்லேயே பண்ணிடலாம், எப்படி தான் வருது, ஒரு குடமிளகா கேப்சிகம் போட்டு நம்ம ஒரு புலாவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் குடமிளகா வச்சு தான் நான் பண்ண போகிறேன். வெங்காயத்தை நல்லா வந்து போட்டாச்சு. அது கூடயே நான் வந்து பூண்டையும் இஞ்சி பொடியாக நறுக்கினதையும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கல் உப்பு போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கண்ணாடி மாதிரி இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அது கூட தக்காளி போட்டாச்சு. பார்த்திங்களா, தக்காளி வந்து எவ்வளோ விலை வைக்கிது தெரியுமா? அறுபது ரூபா விற்கிது ஒரு கிலோ தக்காளி. நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், அறுபது ரூபா ஐம்பது ரூபா குறைஞ்சி கிடையாது. அதில் வேறு நல்ல பழுத்த தக்காளி நல்ல குவாலிட்டின்னு பிரித்து வைக்கிறாங்க. ஓரளவுக்கு நசுங்கினதை ஒரு விலைன்னு பிரித்து வைக்கிறாங்க. ஸ்டாண்டர்டைஸாக இல்லை, பட் ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணி தான் எங்கள் ஏரியாலலாம் விற்கிது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தக்காளியும் வதங்கியாச்சு. இப்போ அந்த குடமிளகா அதையும் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். ஸோ இதை நல்லா வதக்கிக்கலாம் வாங்க. குடமிளகா கூடயே கொத்தமல்லியும் புதினாவையும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதையும் போட்டுண்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது எல்லாமே சீக்கிரம் வதங்கிடும், அதனால் டைம் எடுத்துக்காது. வதங்கிட பிறகு நம்ம வந்து விசில் கொடுக்குறோமா இல்லை வந்து தம் தம் மாதிரி வச்சு ப பண்ணுறோமா அப்படின்றத பார்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த அரிசி வந்து எப்படி வரும்ன்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நான் விசில் வைக்கலாமா இல்லை தம்மில் தோசைக்கல் மேலே வச்சிடலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே தான் நான் வதக்க ஆரம்பித்தேன். ஸோ தட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கேப்சிகம் அப்படியே பச்சையாக அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ அந்த கேப்சிகமோட ஃப்ளோ, அந்த ஃப்ளேவர் மணம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே டேஸ்ட் வைஸு நம்ம நல்லா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் மஞ்சள் பொடி, காஷ்மீரி தூள் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் தனியாத்தூள். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன் அரிசி. அப்போ ஒன்றரை டம்ளருக்கு ஒரு டீஸ்பூன் போதும் வெறும் மிளகாத்தூளும் இதுவும் காஷ்மீரி தூளும் ரெண்டும் சேர்ந்தே. இது அரை டீஸ்பூன், அது அரை டீஸ்பூன். காஷ்மீரி தூள் வந்து காரம் இருக்காது. அப்புறம் தனியாத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு போட்டாச்சு. நம்ம சீரகம் தாளிச்சிட்டோம். இதை நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் அடி பிடிக்கும், ஏன்னா அந்த இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் அடி பிடிக்கும். கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து திட்டமாக விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நம்ம இஷ்டம்தான். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் சோயா சாஸும் அப்புறம் ரெட் சில்லி சாஸும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ரெட் சில்லி சாஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக மிளகா அப்படி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போடலை. ஸோ நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. தயிர் மட்டும் ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு சட்னி கரண்டி இருக்கும் இல்லைங்களா, குழி கரண்டி, அதில் வந்து தயிர் வந்து நல்லா ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ தயிர் சேர்த்துட்டிங்கனாவே நம்ம தைரியமாக இருக்கலாம். எப்படின்னா லெமன் எப்படியோ அந்த மாதிரி தான் தயிரும் நல்லா உதிரி உதிரியாக வரும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் நம்ம வந்து தண்ணி விடலாம். நான் இப்போ மூணு டம்ளர் கூட விடலை, ரெண்டரை டம்ளர் தான் விட போகிறேன். ஏன் அப்படின்னா தயிர், தக்காளி, வெங்காயம், குடமிளகா இதில் இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்தெல்லாம் சேர்ந்து நமக்கு ஈக்குவலைஸ் ஆகிடும். அதனால் ஒன்றரை டம்ளருக்கு நான் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி தான் விட்டுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி. ஸோ அரிசியை நல்லா வடித்து இதில் போட்டு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். கல் உப்பு. ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு கல் நான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ உப்பு அளவு மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து போடுங்க, உங்களுடைய அளவு டேஸ்ட்டை பொறுத்து. இப்போது இது கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் அளக்குறீங்களோ, எந்த மெஷர்மெண்ட் கப்பில் அளக்குறீங்களோ அதில் வச்சுக்கோங்க. அரிசி புதுசாக இருக்கிறதுனால குழஞ்சிருமோ அப்படின்ட்டு நான் வந்து ஒன்றுக்கு இன்னொரு அப்படியே நான் விடாமல் ஒன்றுக்கு ஒன்றரை தான் நான் விட்டுருக்கேன். அப்போ ரெண்டரை டம்ளர் தண்ணி விட்டு ஸ்டீம் போட்டாச்சு. நான் தோசைக்கல் மேலே தான் வச்சுருக்கேன். எனக்கு விசில் கொடுக்காம இந்த வெயிட்டை போட்டுட்டு தோசைக்கல் மேலே வச்சு கரெக்டாக அஞ்சாவது நிமிஷம் இறக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, தோசைக்கல் மேலே வச்சு அஞ்சாவது நிமிஷம் இறக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாதா அரிசி லூஸில் வாங்கினேன், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தேன். லூஸில் வாங்கின அரிசியில் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அடி கூட பிடிக்கல, பல பலன்னு இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ நான் வந்து ட்ரை பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கி லஞ்சுக்கு குழந்தைகளுக்கு, அதாவது ஐயப்பாக்கும் ஐஷுக்கும் இன்றைக்கி தான் லஞ்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அரிசி கடைக்கு போனீங்கன்னா அரிசி கிடச்சிதுன்னா இப்போ விற்கிற விலைவாசிக்கு கம்மி ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்சு செஞ்சு கொடுங்க. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி மாவு எப்படி வந்து மிக்சியில் அரைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் ஒரு ஆர்டர் இருக்குது, அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Bye friends.